அனைவருக்கும் வணக்கம். சண்டே அன்னைக்கு இந்த வாரம் வந்து சர்க்கஸ் பார்க்க போனோம். அங்கே தான் அந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரி ஒரு நீள சேலை மாதிரி அதில் வந்து இந்த மாதிரி தொங்கிக்கிட்டு இல்லாத வேலையெல்லாம் பார்க்குறாங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு டேலண்டாக. இதெல்லாம் பார்க்கும்போது பாப்பா வந்து அவளுக்கு செய்யணும்னு தோணும். ஏன்னா இவ நார்மலாக வந்து டெய்லி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாள். தொட்டி சேலையில் ஜிம்னாஸ்டிக்னு சொல்லுவாங்க, யோகான்னு சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக செய்யணும். இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு கீழே விழுந்துடாமல் செய்யணும். காலில் வந்து அந்த சேலை மாதிரி இருக்கிற துணியை வந்து நல்லா ரொட்டேட் பண்ணி நல்லா பேலன்ஸ் பண்ணி டைட்டாக பிடிச்சிக்கணும். கையையும் சரி காலையும் சரி. அது மாதிரி தான் அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரிலாம் டிசைன் டிசைனாக பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இதுக்கு ஒரு பாட்டு வேறு போட்டிருந்தாங்க. நல்லா ஒரு பாட்டு, நல்லா மேட்சிங்காக ஒரு பாட்டு. புது வெள்ளை மலை இங்கு பொழிகின்றது, அந்த பாட்டு. அந்த மியூசிக்கோடு கேட்டுட்டு இதை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி இன்னும் நிறையா செஞ்சாங்க. நிறைய நான் வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற இந்த மாதிரிலாம் செய்வா பாப்பா, எங்கள் வீட்டிலே செய்வா தொட்டி சேலையில் படுத்துக்கிட்டு. அதே மாதிரி இதுவும் அதே மாதிரி தான் செய்வாள். தொட்டி சேலையிலே கட்டி விட்டோம்னா அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கை காலுக்கு, முதுகுக்கு, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப எலும்புகளுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகான்னு சொல்லலாம். நல்லா ஒரு எக்ஸசைஸு, ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பண்ணும் என் பொண்ணும். இதெல்லாம் பார்த்தோன்னா அவளுக்கு ஞாபகம் வந்தது, இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஆனால் இதெல்லாம் வந்து உயரத்தில் இருந்து சேஃப்டியாக பண்ணணும். அது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். அந்த பொண்ணு பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ பல்லால் கடிச்சு இந்த மாதிரி ரொட்டேட் ஆகிட்டு கீழே இறங்கி வர மாதிரி. அடுத்து வந்து இந்த மாதிரி ஸ்கிப்பிங் பண்ணுறது. இது வந்து ரெண்டு பேர் கயிறை வந்து ரொட்டேட் பண்ணுறது, நடுவில் ஒரு ஆள் குதிக்கிறது, அந்த மாதிரி வித்தியாசமான ஒரு ஸ்கிப்பிங் கயிறு. அது வந்து முறையான ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டுமே செய்ய முடியும். முறையான ப்ராக்டிஸ் இல்லை என்றால் இது வந்து கரெக்டாக செய்ய முடியாது. அந்த கயிறு சுற்றும் போது நம்ம ஜம்ப் பண்ணுறது, மேலே ஏறுறது, இறங்குறதெல்லாம். நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். முன்னாடி ஒருத்தவங்க லைவு, செம லைவ் போட்டாங்க. அந்த சர்க்கஸ் முடிகிற வரைக்குமே லைவ் எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. லில்லிசா கப்புள் vlog அவங்க பேர், channel பேர். அவங்களும் புது channel இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா இருக்குது, பார்த்தேன் அவங்களோட வீடியோஸ்லாம். உள்ளே போயிட்டு ஷார்ட்ஸ் தான் போட்டிருக்காங்க இப்போதைக்கு. அப்புறம் லைவ் போடுறாங்க போல். லைவ் எல்லாம் ப்ரைவேட்டில் கொண்டே போட்டிருக்காங்க. அதனால் ஒன்று கூட காட்டல.
இந்த மாதிரி செய்கிறத பார்த்துட்டு பசங்க நாலஞ்சு பேர் வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிட்டு இந்த மாதிரி செய்ய சொன்னாங்க. அப்புறம் அவங்கள வந்து இந்த மாதிரி காலை வச்சு குதிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓ கடைசியாக ஒரு ஃபன் பண்ணுறதுக்காக ஒரு பையனுக்கு தலையில் ஒரு பை மாதிரி மாட்டி விட்டு விசில் சத்தம் தான் உனக்கு வந்து குதிக்கிறதுக்கான ஒரு ட்ரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை குதிக்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு கயிறில் சுற்றுறாங்க ஸ்கிப்பிங் கயிறு. கரெக்டாக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணதுனால கரெக்டாக செய்கிறாங்க. அந்த மாதிரி குதிக்க சொல்லி அந்த தம்பியை வந்து ஃபன் பண்ணிட்டாங்க. அவங்க சுற்றவே இல்லை, ஆனால் விசிலை மட்டும் ஊதிட்டே இருந்தாங்க. அந்த தம்பி வந்து ஜம்ப் பண்ணிகிட்டே இருந்தான், ஒரு பையன், ஸ்கூல் படிக்கிற பையன். அது பார்க்குறவங்களுக்கு ஒரு காமெடியாக இருக்கும். மற்றபடி அந்த தம்பிக்குன்னு பார்த்தோம்னா அது மொக்கைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சிரிக்க வைக்கிறது இதுதான். பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிவிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சர்க்கஸ் நீங்களாம் பார்த்துருக்கீங்களா? என் ஸ்கூல் படிக்கையில் பார்த்தீங்களா? எப்போ பார்த்தீங்க? பிடிக்குமா சொல்லுங்கள். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள். நானும் என் பொண்ணு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்த்தா. நான் வந்து ஸ்கூல் படிக்கையில் ரெண்டு டைம் போயிருக்கேன். அதுக்கப்புறம் இதுதான் தேர்ட் டைம். என் பொண்ணு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறா சர்க்கஸுன்ட்டு. இந்த அந்த பையனா, இந்த பை கருப்பு கலரில் பைய வச்சுக்கிட்டு ஜோக்கர் வந்து காமெடி பண்ணுறாரு. அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இவர் பண்ணுறாராம், பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு பயந்துட்டு வராராம். பார்த்தா அது பாம்பே இல்லை, அது பார்த்தா வேறு ஏதோ துணியோ என்னமோன்னு இருக்கும். சும்மா ஃபன் பண்ணுறதுக்காக அப்படியே அட்டென்ஷன்லேயே ரொம்ப நேரம் இருக்காங்க இல்லையா ஆடியன்ஸ்லாம், அதனால அவங்களுக்கு கொஞ்சம் சிரிப்பு மூட்டுற மாதிரி ஒரு ஃபன் பண்ணுற மாதிரி. பாருங்கள், பார்த்தா கயிறு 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 எடுத்து அடிப்பார் பாம்புன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இப்போ கயிறு வரும் பாருங்கள், அந்த பாருங்கள், எல்லோரும் சிரிப்பாங்க. இது ஃபன் பண்ணுறது, பசங்களை எல்லோரும் சிரிக்க வைக்கிறது ஆடியன்ஸ் எல்லாம். ஆனால் வீடியோ ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்காதீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்களாம் எடுத்தோம். அந்த முன்னாடி எடுத்துகிட்டே இருக்காங்க பாருங்கள், லைவில் காட்டிக்கிட்டு. செம லைவ் அவங்களோடது. நானும் வீடியோ எடுத்துக்கிட்டேன். சரி, நம்மளும் லாங் வீடியோவில் போடுறதுக்கு யூஸ் ஆகும், பார்க்குறவங்களுக்கும் நல்லாயிருக்கும்ன்ட்டு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.